என்னடி பொழுது போய் இம்புட்டு நேரம் ஆகுது, தாலி வாங்கிட்டு வரேன்னு வண்டியை கட்டிட்டு போனா இன்னும் அவனை காணமே, என்னங்கடி இது?
ஆமா, குமரி புள்ள எவனாவது தூக்கிட்டு போயிட போறான். வாக்கப்பட போற பொண்ணுக்கு நல்ல தாலியா பார்த்து வாங்கிட்டு வர போயிருக்கான். எல்லாம் இப்ப வந்துருவான்.
கிழவிக்கு ரொம்ப அவசரம்.
சொல்லுடி.
இவ்வளவு சாதாரணமானவன் நினைச்சுக்காதடி, எல்லாம் எடுத்து வாயுவா.
என்னடா ஆமா, புள்ள புள்ளன்னு.
என்ன பெத்த அப்போ பெரிய மகை சின்ன பொண்ணு ஏன் மகன் வீரண்ணனே காக்கி வாடாமட்டிக்காரனுவோ காணா புடமா ஆக்கிட்டானுவையா.
நீ சும்மா இருக்கிறது வீரன் அவத்த பயலா 10 பேரை வெட்ட மாட்டான்.
எப்படி குடிச்சிட்டான்.
வெட்டி புட்டான், குத்தி புட்டான், மயங்கி கிடக்கிறான் நம்ம ஆளுன்னு சொல்ல வெக்கமா இல்ல? கம்பால் அடிச்சான், கல்ல தூக்கி போட்டான்னு ஒத்தாள்கிட்ட தோத்துட்டு வந்திருக்கிறீங்கடா. முத்துக்கால, சந்தைக்கு போன கரிசப்பட்டிக்காரவங்க வண்டி எல்லாம் ஒத்த கரட்டை தாண்டித்தானே போகணும். இந்த மலச்சாமி தேவை யாருன்னு காட்டு.
ஐயா ஐயா, பெரிய மாத்தவரே, சந்தைக்கு போன நம்ம ஊர் வண்டியெல்லாம் காக்கி ஓட விட்டுக்காரங்க தீ வச்சு கொளுத்தி விட்டாங்க. என்ன அநியாயமா இருக்கு. எப்படியா செஞ்சாங்க? முத்துமாயி, எங்க கருப்பு தெற்கு தெரு வடக்கு தெரு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறான். அந்த காக்கி ஓட பட்டிக்காரங்க ரெண்டு ஒண்ணு பார்ப்போம். வெட்டு கம்பு வீட்டு தூக்கம் தத்தோட பயப்படுங்க. ஓ, சந்தைக்கு போன எங்க ஊர் வண்டிகள் எல்லாம் தீய வச்சு கொளுத்திருக்கீங்க. எங்க வீரனையும் காணாம போனமாக்கிருக்கீங்க.
கல்ல தூக்கி போட்டு கொலை பழி நடத்திட்டு போனவன நீங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கிறீங்க. அடிபட்டு கிடக்கிற 4 குடும்பத்திற்கு பதில் சொல்லி ஆகணும்.
கரிசல்பட்டி, காக்கிவாடம்பட்டி வட்டார 18 கிராமங்களின் எந்த ஒரு நிகழ்ச்சியும் பிரச்சனையும் ஜில்லா அதிகாரிகளின் தலையீடு இல்லாமல் நடக்கக்கூடாது. 18 கிராமங்களின் உள்நாட்டு பஞ்சாயத்தும் அதிகாரத்தை இழக்கிறது. ஒப்பம் மாவட்ட ஆட்சியாளர்.
கலெக்டர் கம்முன்னு இருக்கிறாங்கிறாரு. காணாம போன வேற என்ன கவர்மெண்டா கண்டுபிடிச்சு கொடுக்க போகுது? செத்தானா போச்சானே தெரியலப்பா.
முத்து பேச்சு பழப்பில் இல்லப்பா, சூறாவளி சுத்திருச்சு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு வாடுதடி வாசனை கெட்டு மாலையோடு சேரவில்லை. மாலையாகும் ஆசையோடு ஆளானதே இன்று பாழானதே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு வாடுதடி வாசனை கெட்டு. சின்ன கிளி நாளும் ஏங்கவில்லையோ, செய்ய சொன்ன தாலி வாங்கவில்லையோ, இது ஆறி போனதோ திசை மாறி போனதோ, இது நீதானா இனி வாழ்வேனா, இந்த ஆத்து நீரு சாட்சி சொல்லுமா. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு வாடுதடி வாசனை கேட்டு மாலையோடு சேரவில்லை. மாலையாகும் ஆசையோடு ஆளானது இன்று பாழானதே. உன்னை எண்ணித்தானே மஞ்ச குளிச்சேன், ரெட்டச்சட போட்டு பின்னி முடிச்சேன். அது கலைஞ்சு போனதே, தங்கம் கரைஞ்சு போனதே, மனம் ஆறாதே, உன்னை சேராதே, இவ கோலம் போட வாசல் இல்லையே. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு வாடுதடி வாசனை கேட்டு, மாலையோடு சேரவில்லையே. மாலையாகும் ஆசையோடு ஆளானதே, இன்று பாழானதே, ஆளானதே, இன்று பாழானதே.
வணக்கம். Good morning. என்ன சுப்பையா, மணி 9 ஆகுது, இன்னும் பள்ளிக்கூடத்தை திறக்காம இருக்க?
இனிமே இந்த பள்ளிக்கூடத்தை எப்பவுமே திறக்க மாட்டேன்னு சொல்லி காக்கியோடப்பட்டி கரஸ்பாண்ட் பூட்டி போயிட்டார் சார்.
என்ன இது அக்கிரமமா இருக்கு? ஊருக்குள்ள ஒரு தகராறுங்கிறதுக்காக அயம்பாட்டுல பள்ளிக்கூடத்தை பூட்டிட்டு போயிட்டா இந்த பையங்களுடைய படிப்பெல்லாம் என்ன ஆகுறது? என்ன கட்டின பள்ளிக்கூடமா இருக்கட்டுமே. இதுக்கு தாயா ஊருக்குள்ள வரி போட்டாவது உள்ளூர்ல ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி தொலைச்சிருந்தோம்னா இந்த சிரமமே இல்லாம போயிருந்திருக்குமே.
பள்ளிக்கூடம் எல்லாம் மூடிட்டீங்க, பிள்ளைங்க எல்லாரும் வெளியே நிக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் திறந்து விட்டீங்கன்னா.
இப்ப பள்ளிக்கூடத்துல பசங்க படிக்கலன்னா என்ன ஆயிர போகுது? என்ன வார்த்தையே காணோம். இப்ப பள்ளிக்கூடத்துல பசங்க படிக்கலன்னா என்ன ஆயிர போகுதுன்னு
உங்களை மாதிரி கை நாட்டு அவங்களாவது பேனாவை பிடிச்சி 4 வார்த்தை எழுதிட்டுமேதான்.
ஓ,
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
கரிசப்பட்டியிலிருந்து நம்ம ஊருக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கிற பொம்பளைங்களை எல்லாம் அவங்க ஊருக்கே வாழ வெட்டியாக்கி திருப்பி அனுப்புங்க. அப்பதான் அந்த பொசகட்ட பயலுக்கு புத்தி வரும்.
யோ, சூதாடிங்க ஊர்ல சுமங்கலியா இருக்கிறத விட சொந்த ஊர் மண்ணுல முண்டாச்சி மாதிரி இருந்துருவேயா. இதெல்லாம் ஒரு ஊரு, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
பாவம், மூக்காத்தேவன் போய் இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு போல் இருக்கு.
பாவி மனுஷன் உசுரோட இருக்கும் போது இவளை கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்தினா.
அதுதான் கட்டில கொண்டாட்டிங்கிறது. வாக்கப்பட்டு சுகப்படாட்டாலும் செத்த பிறகு வந்து நினைச்சு அழுகிறாள்ல.
கட்டினாதான் புருஷனா? தொட்டா கூட புருஷன் தான். பொண்டாட்டிக்கு இருக்கிற அக்கறை வப்பாட்டிக்கு இல்லன்னு வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
தப்புதான் மாமுசு, தப்புதான்.
ஒரு சின்ன வாடை காத்து வீசினாலே நீட்டிக்கிட்டு இருக்கிற மீச சுருங்கிடும். இவங்கள பத்தி தெரியாதாக்கும்.
ஏகோய், அவ அழுதுட்டு போயிட்டா, நீயும் போயிட்டு சீக்கிரம் அழுதுட்டு வா. பொழுதோட வீட்டுக்கு போகணும். இல்லாட்டி மலைசாமி தேவர் கோச்சுவார்.
ராசா என்னை விட்டு போய் இங்கே வந்து படுத்திருக்க. வாயில நீ படுத்தா பட்டுடல் நோகும்னு ராசா பருத்திய பரப்பி வச்ச பழமாதான் படுக்க வச்ச.
போயிட்டியா மச்சான்? அக்கோ, பழைய மச்சான் ராஜசேரு சமாதியும் பக்கத்துல தான் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் சேர்த்து அழுதுக்கோ. அவர் தானே உனக்கு மொத மொத கொலுசு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்ல வந்தா சும்மா ஜிம்பிக்கிறிய.
என் பழைய மச்சான் உங்களுக்கு என்ன பாட்டு பாடுறது?
என் தேவர் மச்சான், என் சேர்வ மாமா.
தாலி கட்டாமலே இவள் விதவையாகிவிட்டாளா என்ன? ஒரு பூமாலை இழைத்து இழைத்து நாராகிவிட்டதே.
அந்த ஓவியத்தின் உதட்டிலிருந்து புன்னகையை திருடிக் கொண்டு போனது யார்? அவள் விடும் கண்ணீர் என் மீது திராவகமாய் தெரிக்கிறதே. பூவை சுமக்க வேண்டிய பொன்னடை தீயை சுமந்த மெழுகாய் தேய்கிறாளே. கூடாது, மீண்டும் அவள் உதட்டுக்கு புன்னகையை பூட்ட வேண்டும். மனமே சொல், அந்த கன்னி கிளி சிரிக்க என்ன வழி?
அன்புள்ள முத்து பேச்சுக்கு.
முத்து பேச்சு, முத்து பேச்சு, உனக்கு ஒரு கடுதாசி வந்திருக்குமா? உனக்குதாம்மா.
வாத்தியாரையா, இந்த கடுதாசி கொஞ்சம் படிச்சு சொல்லுங்க.
உன் மாமன் உசுரோட தான் இருக்கான். சீக்கிரமா திரும்பி வரேன்னு கடிதாசி எழுதியிருக்கான்.
என்னடி நெல்ல மரமா நிக்கிற? முத்து பேச்சு, என்னடி, என்ன என்ன விஷயம்?
மாமே
மாமே
உசுரோட இருக்கா?
உசுரோட இருக்காரா?
கடுதாசி போட்டிருக்க.
கடுதாசியா? என்னடி மவள, என்னடி உணர்ற?
ஆமா பாட்டி, வாத்தியார் படிச்சு சொன்னாரு, மாமே உசுரோட இருக்குன்னு கடுதாசி போட்டிருக்க.
ராசா எங்கயா இருக்க? எங்க இருக்க? என் பிள்ளை உசுரோட
வீரண்ணா, ஐயா, என்ன பெத்த அப்பு எங்கய்யா இருக்க? எங்க இருக்க ஐயா? என்ன பெத்த ராசா, என்னை விட்டுட்டு எங்கய்யா போயிட்ட நீ? என்ன பெத்த அப்பு, என் ராசா.